நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இதில் இரண்டு வகையான கடை சரக்குகளை நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது ஒன்று இது பார்த்தீங்கன்னா கடுக்காய். கடுக்காய் தின்ன மிடுக்காய் வாழலாம்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், கடுக்காய் பூன்னு சொல்லுவாங்க. கடுக்காய் பூன்னு சொல்லுவாங்க, முரடுன்னு சொல்லுவாங்க. தாயை விட சிறந்த மூலிகை என்று மருத்துவ நூலில் வர்ணிக்கப்பட்டுள்ளது இந்த கடுக்காய் வந்து. அந்தளவுக்கு தாயை போல் தாயே மேன்மையானவள். ஒரு குழந்தை எவ்வளோ பக்குவமாக நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கிறாங்களோ அதை விட இது அற்புதமான ஒரு மருத்துவ வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இது அனுபானத்தை பொறுத்து நோய்களை குணப்படுத்துகிறது. மலச்சிக்கலுக்கும் பயன்படக்கூடியது, அதேமாதிரி உடலுக்கு ஊட்டம் அளிக்கவும் பயன்படக்கூடியது. அதனால் அனுபானத்தை பொறுத்து இதனுடைய மருத்துவ குணம் மாறும். இது ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கடுக்காய் பூவும் கிடைக்கும், கடுக்காயும் கிடைக்கும். அது தரமானதாக பார்த்து நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பலச்சிக்கல் என்பார்கள். அந்த மலச்சிக்கலை போக்கி பலம் ஊட்டுவையாக இந்த கடுக்காய் பூ மற்றும் கடுக்காய் பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. இதை பயன்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா இதில் உள்ள கொட்டைகளை எடுத்து விட வேண்டும். ஏன்னா இது உள்ளே இருக்க கொட்டை வந்து சுத்தி செய்ய வேண்டும். அதை கொட்டை எடுத்து விட வேண்டும். கொட்டை எடுத்து விட்டு தான் நாம் பயன்படுத்த வேண்டும். பாருங்கள், கடுக்காய் பூ. நன்றி நண்பர்களே, நன்றி.